வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு VC Math 24 channel சார்பாக வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். நம்மளுடைய சேனலில் TNPSC maths சம்மந்தப்பட்ட கேள்விகளை பார்த்துட்ருக்குறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். இது என்ன மாடல் அப்படின்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. பாருங்கள், 6, 10, 15 நிமிட இடைவெளியில் 3 சிக்னல் விளக்குகள் மதியம் 2:30 மணிக்கு அவை ஒரே நேரத்தில் ஒளிர்ந்தால் மீண்டும் எத்தனை மணிக்கு அவை சேர்ந்து ஒளிரும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு சிக்னல், அதாவது சிக்னலில் வந்து 4 விளக்குகள் இருக்கும், சரிங்களா? 4 பக்கம். அதில் என்ன பண்ணால் முதல் விளக்கு வந்து 6 நிமிஷத்தில், ஓகே, 6 நிமிடத்தில் வந்து ஒளிருது. அடுத்து இரண்டாவது விளக்கு வந்து 10 நிமிடத்தில், மூன்றாவது விளக்கு வந்து 15 நிமிடத்தில். இப்படி 3 சிக்னலும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைமிங்ஸில் வந்து எரியுது. அது எந்த டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 2:30 மணிக்கு, சரிங்களா? மதியம் 2:30 மணிக்கு ஒரே நேரத்தில் ஒலிக்குது, சரிங்களா? இந்தந்த கேப்பில் ஒலிச்சாலும் ஓகே, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மூன்றும் வந்து ஒரே டைமில் எரியுது அப்படிங்கிறாங்க. அது என்ன டைம்னா 2:30 மதியம். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் எப்பொழுது இதே மாதிரி வந்து மூன்றும் ஒன்று சேர்ந்து ஒலிக்கும் அப்படின்றதான் கேள்வி, சரிங்களா? I think இதுக்குள்ளே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி 3 அல்லது 4 அல்லது 5 வேல்யூ வித்தியாசமாக கொடுத்துட்டு அதனுடைய மொத்த மதிப்பு, அதாவது டோட்டலாக எப்போ வந்து பார்த்தோன்னா ஒன்றாக சேரும், ஒன்றாக ஒளிரும் அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது LCM அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மீ ஓகே சி மா கண்டுபிடிக்கணும், மீச்சிறு பொது மடங்கு கண்டுபிடிக்கணும். இதை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சரிங்களா? அப்படி இல்லைனாலும் தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லை, இப்போ கேள்வி இப்படி கூட மாற்றி கேட்கலாம். 3 ஓட்டப்பந்தய வீரர்கள் 6 மற்றும் 10 மற்றும் 15 நிமிட இடைவெளியில் அவருடைய ஓட்டப்பந்தயத்தை தொடங்குகிறார்கள். எப்பொழுது அவர்கள் வந்து 3 பேரும் ஒன்றாக வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டப்பந்தயத்தை முடிப்பார்கள்? இப்படி இந்த மாதிரி எந்த மாதிரி இடைவெளி விட்டு கேள்விகள் கேட்டால் நிச்சயமாக அதில் வந்து நம்ம கண்டுபிடிக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீசிமா தான், சரிங்களா? ஸோ மீசிமா கண்டுபிடிக்கக்கூடியது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? பாருங்கள் எப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ கொடுக்கக்கூடிய மதிப்பு 6, 10, 15. இதை வந்து லாங் டிவிஷன் மெத்தடில் ஓகே ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிச்சிங்கன்னா நமக்கு ஈஸியாக ஆன்சர் கிடச்சிரும். பாருங்கள், இப்போ இந்த 6, 10, 15 என்பது எல்லாமே நிமிடங்கள், அதை மறந்துடாதீங்க, நிமிஷம், சரிங்களா? நிமிஷங்கள், நிமிடம் அப்படின்னா உங்களுக்கு மினிட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பாருங்கள், இது எல்லாத்துலேயும் வந்து முதல்ல 2ஆல் வகுப்படக்கூடிய எண்கள் இருக்குது. ஸோ இந்த வகுக்கக்கூடியது எப்போதுமே என்ன இருக்கணும்னா முதல்ல 2, அடுத்து 3, அடுத்து 4, இப்படி வரிசையாகத்தான் நீங்கள் வந்து மதிப்பை எடுத்துகிட்டு போகணும். இது 2ஆல் வகுப்படும். எத்தனை டைம்னா 3 டைம். இங்கே 5 2 10. பட் இது வகுப்படாது. வகுப்படலைன்னா அது என்ன பண்ணலாம், அப்படியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறக்கிக்கலாம், சரிங்களா?
அடுத்தபடியாக நம்ம ரெண்டாவது டேபிள் எடுக்க முடியுமானா இதில் இரண்டாவது டேபிள் டிவைட் பண்ணாது. ஸோ அடுத்து மூன்றாவது டேபிள் எடுக்கலாம். ஓர் மூ மூவு, 5 என்பது மூன்றால் டிவைட் பண்ணாது. அடுத்து 15, 15 வந்து என்ன உங்களுக்கு 5 முறை இருக்கும். ஐ மூ 15. அடுத்து என்னங்க? 5. ஸோ 1 1 1, அவ்வளோதான். ஸோ இந்த மூன்று மதிப்பினுடைய ஃபேக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே, 2 பெருக்கல் 3 பெருக்கல் 5. சரிங்களா? இதை மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. 2 3 6, ஆரஞ்சு என்னங்க உங்களுக்கு 30. இது முன்னே சொல்லிட்டேன். இது என்ன உங்களுக்கு நிமிடம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? நிமிஷம். ஓகேங்களா? ஏன்னா இந்த 6 10 15 என்பதும் நிமிடங்கள் தான். அதே போல் இந்த மதிப்பும் நமக்கு என்னது? நிமிடங்கள். அதாவது கிடைக்கிறது நிமிடங்களாக தானே இருக்கும். சரிங்களா? அப்போ என்னென்னா 30 நிமிடங்கள் கழித்து மீண்டும் அந்த 3 விளக்குகளும் ஒன்றாக எரியும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? ஏற்கனவே அது மாதிரி எத்தனை மணிக்கு எரிஞ்சிச்சு அப்படிங்கிற டைமிங் கொடுத்துட்டாங்க. எத்தனை மணிக்கு எரிஞ்சது? 2 மணி 30 நிமிடம். ஓகேங்களா? மதியம் வந்து 2 மணி 30 நிமிஷத்துக்கு ஓகே இந்த விளக்குகள் வந்து என்ன பண்ணியிருக்கு? ஒன்றாக எரிஞ்சிருக்குது. அதற்கப்புறம் 30 நிமிஷம் கழித்து எரியுதுங்கிறான். அப்போ 2 மணி 30 நிமிஷத்தோட இந்த 30 நிமிஷத்தை நீங்கள் சேர்த்திங்கன்னா நமக்கு எத்தனை மணிக்குங்க வந்து பார்த்தா அந்த விளக்குகள் எரியும்? 3 மணிக்கு எரியும். சரிங்களா? அவங்களே தெளிவாக சொல்லிட்டான், மதியம் நேரம் அப்படின்றான். அப்போ மதியம் 3 மணிக்கு மீண்டும் இந்த 3 விளக்குகளும் ஒரே நேரத்தில் எரியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லலாம். ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏ, மதியம் 3 மணி. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஓகேங்களா நிறைய கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓகே தேர்வு தாள்களில் வந்து இடம் பெற்றுட்டு இருக்குது. ஸோ நல்லா வந்து இந்த மாடலை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. Okay, thank you.